அனுரவிடம் கைகோர்க்க தயாராகும் சஜித் தரப்பு. புதிய சீர்திருத்தங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. இலங்கையில் மதுப்பிரியர்களுக்கு இன்று வெளியான அதிர்ச்சி தகவல். நாடாளுமன்ற தேர்தல் நாளை வேட்புமனு தாக்கல். உரமானிய கொடுப்பனவு நிறுத்தம், விவசாயிகள் விசனம். எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒத்துழைக்கும் என்று அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் ஹாசிம், மனோ கணேசன், தயாசிறி ஜெயசேகர மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோரே இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளனர். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி பதவி வகிக்கும் அதே கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் கருத்துரைத்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. IMF பிரதிநிதிகள் குழுவிற்கும் புதிய அரசாங்கத்தின் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சுவார்த்தைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள பொருளாதார குழுவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சர்வதேச நாணயத்துடனான வேலைத்திட்டத்துடன் இணைந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் எதிர்கால செயற்திட்டம் குறித்து ஆராய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று நேற்று இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தது. IMF திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் $2.9 பில்லியன் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதியின் நான்காவது தவணையை பெறுவது பற்றி ஆராய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான வேலைத்திட்டம் தொடர்பில் இதன்போது இருதரப்பும் மீளாய்வு செய்ததோடு அதன் எதிர்கால செயற்பாடுகளுக்கான திட்டங்கள் குறித்தும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதேவேளை இலங்கை தொடர்பான சாதகமான அணுகுமுறையை அதிகரித்து தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய சீர்திருத்தங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்ததுடன் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பு மற்றும் சர்வதேசத்தின் தொடர்ச்சியான ஆதரவு நோக்கி ஒரு தீர்க்கமான முன்னெடுப்பும் இங்கு கோடிட்டு காட்டப்பட்டிருந்தது. இதில் IMF தூதுக்குழுவில் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் டாக்டர் பீட்டர் ப்ரூவர், வதிவிட பிரதிநிதி கலாநிதி சர்வஜஹான் மற்றும் பொருளாதார நிபுணர் மாணவி அபி விக்ரம ஆகியோர் இடம் பிடித்ததோடு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஹர்ஷன சூரிய பெரும பொருளாதார கொள்கை பேரவைத் தலைவரும் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான டாக்டர் அனில் ஜெயந்த ஆகியோரும் கலந்து கொண்டனர். அரசாங்கம் சார்பாக பொருளாதார கொள்கை தொடர்பான பேரவையின் பிரதான உறுப்பினர்களாக சுனில் ஹந்துனெத்தி, பேராசிரியர் சீதா பண்டார ரணதுங்க, சுனில் கமகே, ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹிலங்கமுக, நந்தஸ்ரீ ஹெஹிம்பிய ஹெட்டி, பேராசிரியர் ஓஜி தயாரத்ன பண்டார, அமரசேன அத்துக்கோரள ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்றைய தினம் மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் மதுபானம் அருந்துவதனால் ஆண்டுக்கு 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். மது அருந்துவதால் இலங்கையில் நாளாந்தம் 50 பேர் வரையில் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மதுபானத்துடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் போதைப்பொருளுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை அறிவிப்பதற்கு மதுவரி திணைக்களத்தின் செயற்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டுள்ள 1913 என்ற தொலைபேசி இலக்கம் 24 மணி நேரமும் பொதுமக்களுக்காக செயற்பாட்டில் இருக்கும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது நாளை ஆரம்பமாக உள்ளது. வேட்பு மனு ஏற்கும் பணிகள் நாளை முதல் அக்டோபர் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை மாவட்ட தேர்தல் அலுவலர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. தேர்தலில் போட்டியிடுவதற்காக 37 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 11ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்புமனு தாக்கல் மற்றும் அனைத்து குழுக்களுக்கும் ஆட்சேபனை தெரிவிக்க 1 மணி நேரம் அனுமதிக்கப்படும். தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும். புதிய நாடாளுமன்றம் நவம்பர் 21ஆம் தேதி கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் உர மானிய கொடுப்பனவு தொடர்பில் வழங்கிய உறுதிமொழியை உடனடியாக நிறுத்துமாறு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளமை தொடர்பில் அதிருப்தி அடைவதாக மட்டக்களப்பு மாவட்ட விவசாய அதிகார சபையின் மாவட்ட அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக குறித்த அமைப்பினர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலங்களில் ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவாக இருந்த எங்களுடைய உர மானிய கொடுப்பனவை 25,000 ரூபாவாக உடனடியாக வழங்குமாறு பணித்தமையை அடுத்து விவசாயிகள் அனைவரும் மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தனர். ஆனால் இதனை உடனடியாக நிறுத்துமாறு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. எனவே இதனை அரசியலாக பார்க்காது விவசாய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் இதை திரும்ப வழங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். அத்தோடு ஜனாதிபதி கடந்த சில நாட்கள் சிறந்த சில நடவடிக்கைகளை எமது நாட்டிலும் அரசியலிலும் மேற்கொண்டு வருவது எமது விவசாயிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் சந்தோஷத்தினை அளிக்கின்றது. எனினும் ஒரு சில தினங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதால் தேர்தல் ஆணையாளர் இவ்வாறான சில கொடுப்பனவுகளை தற்போது மேற்கொள்ள முடியாது என கூறி உத்தரவிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார்.